நண்பர்களே, லைஃப் கோச்சிங்கில் பதினெட்டாவது வீடியோ. நண்பர்களே, நம்ம லைஃப் கோச்சிங்கில் பணம் சேர்கிறதுக்கு சேமிப்பு முக்கியம்னு சொல்லியிருந்தோம். இதனோட சார்பு பார்த்தீங்கன்னா, பணம் சேர்கிறதுக்கு டெய்லி காலண்டரில் குளிகைன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது குளிகைன்னு ஒரு விஷயம் தினசரி ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நான் ஆரம்ப காலத்தில் இதை பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது இதெல்லாம் நிறைய செக் பண்ணி பார்த்துருக்கேன். அப்போது நான் டெய்லர் கடையில் நண்பர்களோட வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த குளிகையில் இது பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் பணம் வச்சா பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்துட்டு ஒரு இது கோழி, எனக்கு கோழி முட்டை போட்டிருக்குது, அதை குஞ்சில் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி எந்த டைம் வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் நண்பரும் இருந்தோம். அந்த டைம் வந்து அந்த நண்பர் என் கூட வேலை பார்க்குற சக நண்பர் கேட்டிருந்தார். நாங்கள் இது நல்ல டைமாக இருக்கேன், இது வந்து இந்த செயல் செஞ்சால், இது இந்த குளிகை நேரத்தில் ஒரு செயல் செஞ்சால் அது திரும்ப நடக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் புரியும். அப்போது இதில் நாங்கள் இது இந்த விஷயத்துக்கு என்னத்தை பயன்படுத்துகிறோம்னா, பணம் இந்த இந்த டயத்தில் போட்டோம்னா அந்த டைம் மறுபடியும் இன்னொருக்கா போட வேண்டி வரும் அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. ஸோ நம்ம இப்போ இது நல்ல நேரம் தானே, இந்த டைம் நல்ல நேரம் தானே, இந்த விஷயத்தை அவருக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் நாங்கள் அந்த குளிகை நேரத்தை சொன்னோம். அந்த குளிகை நேரத்தில் இந்த கோழியை முட்டையை வச்சு அதுக்கு மேலே கோழி தூக்கி வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, நம்பாட்டாலும் போங்க. அந்த நண்பர் நடந்த விஷயம், நாங்கள் இதை ஆரம்பத்தில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்த விஷயம், அந்த நண்பர் வச்சுட்டாரு. ரிட்டன் பார்த்தீங்கன்னா அந்த கோழி அந்த கோழியும் அந்த முட்டையும் வேற எங்கிட்ட போயிருக்குது. என்ன என்னத்துக்கு ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த வீட்டில் உள்ள சின்ன பிள்ளை அந்த கோழி வந்து நிறைய முட்டை மேலே உட்காந்துருக்குன்னா அந்த அந்த குழந்தை முன்னாடி வைக்கல போல, தெரியாது போல. அதனொன்னே அந்த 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 பொண்ணு என்ன பண்ணி, சின்ன பொண்ணு என்ன பண்ணிடுச்சுன்னா, ஒரு அஞ்சாப்பு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த பொண்ணு கோழியையும் முட்டையும் தனியாக தூக்கி வச்சிருச்சு. நண்பர்களே, பிற பாருங்க, மறுபடியும் அதே விஷயத்த திரும்ப பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து புரியுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிகை அப்படிங்கிற ஒரு அந்த டயத்தில் நீங்கள் உங்கள் காலண்டர்லேயே பார்த்தா தெரியும், காலண்டரில் இந்த டயத்தை குறிச்சிருப்பாங்க. இந்த டயத்தில் செய்கிற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அது திரும்ப நடக்கும் அப்படிங்கிறது உறுதி. சரியா? அதனால் இப்படி திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்கிற டயத்தில் நீங்கள் உங்கள் நெருங்கின நெருங்கினவங்க ஃபோன் போடணும்னு நினச்சிங்கன்னா ஃபோன் போடலாம். செக் பண்ணி பாருங்களேன். அதாவது வந்துட்டு இந்த டயத்தில் நீங்கள் நல்லா சே இது உங்களுக்கு நல்ல விதமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிங்கன்னா, இந்த டயத்தில் நீங்கள் உங்கள் பேங்க்கில் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுங்கள், அதாவது வந்துட்டு போடுங்க. இல்லை ஏதோ ஒரு சேமிப்பு உண்டியில் போடணும்னு சொன்னால் அதை போடுங்க. இந்த மாதிரி அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா மறுநாள் ஏதோ ஒரு க சிக்கலான சூழ்நிலை இருந்தாலும் அதில் இன்னொரு தடவை போடணுங்கிறது ரூல்ஸ்.
சரியா? ஸோ அதாவது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில காலத்தோட நிகழ்வுகளை கலந்து, அதாவது காலத்துக்கு எதிராக நம்ம செய்ய முடியாது, அதனோட ஏஞ்சி தான் பயணிக்கணும். அதுக்குள்ள நம்ம இயல்புகள்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். கடலில் வாழ்கிற ஆமை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கூட ஈஸியாக கடந்துருமா கடலில் வாழ்கிற ஆமைகள். ஆமைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக நடக்கும். ஆனால் அது மேலே இருக்கிற பறவைகளை விட அதிகமான வகையில் பயணிச்சு பயணிக்குமா கடலில். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, கடலுக்குள்ள நீரோட்டங்கள் இருக்குமா. கடல் மேலே பார்த்தா ஒன்று போல இருக்குது, ஆனால் அடியில் நீரோட்டங்கள், அதிகமான நீரோட்டங்கள் ஒவ்வொரு பக்கமாக போய்கிட்டு இருக்கான். அப்படி அந்த நீரோட்டத்தை அந்த கடல் ஆமை கணிக்குதான். அந்த ஆமை கணிச்சு அது எந்த வகையில் போகணுமோ அந்த நீரோட்டத்தோடு அது கலந்து போகுதான். இப்படி போகும்போது என்னன்னா அதனோட எதையுமே எதிர்க்க வேண்டியதில்லை. சரியா? அது ஆறு போகுது, அதில் ஏறி உட்காந்தா சர்ன்னு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துடுது. ஸோ அப்படி விஷயந்தான் நம்ம இப்போ சொன்ன இந்த சேமிப்பு பழக்கத்தில் இந்த விஷயத்தை ஆட் பண்ணணும்னு சொல்கிற விஷயம். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஆட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு முய உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இதை செக் பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் பல விதமான சிக்கலான சூழ்நிலைகள் இருக்கும். அதை கடந்து தான் நம்ம இதை பண்ண வேண்டியிருக்கும். அதனால தான் இந்த இதை நம்ம எக்ஸ்ட்ராடினரியாக சொல்கிறோம். பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் நந்தினி அறக்கட்டளைக்கு இது லைஃப் கோச்சிங். இந்த லைஃப் கோச்சிங்லாம் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக அனுபவிக்கிறதுக்காக ஃபார்ம் கட்டணும்னு இந்த நந்தினி அறக்கட்டளை விரும்புது. இதற்காக உங்களோட டொனேஷன் அளிக்கலாம், ஜிபே பண்ணலாம், இல்லை கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.